தமிழ் சொந்த உறவுகளை, இது முக்கியமான செய்தி. இது வந்து ரஜினிகாந்த் அகமுடையார் அவருக்கு தான் இந்த பதிவு. அவர் சொல்றாரு,
அது தேவர் அறிவிச்சா எங்களை ஏற்றுக்கிற முடியும் சொல்லுங்கள்? இல்லை, எதுக்காக அகமுடைய சமுதாயம் பார்த்து இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாயத்தோட ஒன்றா போகணும்னு நினைக்கிறோம், இணக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
இப்படி இரண்டு சமுதாயத்தை மட்டும் அகமுடைய சமுதாயத்தோட சேர்த்து தேவன் அறிவிக்கிறதுனால பிற சமுதாயத்தை எங்கள்கிட்ட உள்ள நட்பு பாதிக்கப்படுதா இல்லையா? நாங்கள் நாங்களாக இருக்கோம், நீங்கள் நீங்களாக இருந்துருங்க.
இந்த கோரிக்கையை யார் வைக்கிறது?
இது ஒரு அகமுடையர் வச்சா கூட சந்தோஷமாக இருக்கலாம். இவர் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்கள பொறுத்தவரை தேவர் இனம் அப்படின்னு மொத்தமாக சொல்லிட்டோம்னாக்கா அரசியலில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாசா தெரியும். ஏன்னா கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையர்னு சொல்லுவோம். கணம்னா அந்த இடத்துல எண்ணிக்கையில் அதிகம் அர்த்தம், மிகப்பெரிய எண்ணிக்கையில் கூடிய சமுதாயம்.
கூட்டம். ம்.
இந்த சமுதாயம் எதுக்கு நாங்கள் போய், ஏன்னா ஏற்கனவே கலைஞரே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு, நீங்கள் ஏற்கனவே எண்ணிக்கை அதிகமாக இருக்கீங்க, எதுக்குப்பா தேவையில்லாமல் மறவரோடையும் கள்ளரோடையும் ஒன்றா சேர்ந்து தேவன் ஆணை.
எங்களை முக்குளம்னு சேர்க்காதீங்க, நாங்களாம் முக்குளம்னா நாங்களாம் போகல, முக்குளம்னு நாங்கள் இதுவரை சொன்னதே கிடையாது. சரி, பிரிவானம் இருக்கக்கூடாது, எல்லாரும் கேட்க கேட்க சரி முக்குலத்தோர் போடுங்கன்னு சொல்லி அதுக்காக தான் போட்டது. நாங்கள் தேவரான அரசாணை வேணும்னு சொல்லி கல்லூரில் இருக்க அட்வொகேட்டும் மறவூரில் இருக்க எல்லா பேரும் கோர்ட்டில் எல்லாமே போராடிக்கிட்டு இருக்காங்க. உங்களை வந்து நாங்கள் கூப்பிடலை, நீங்கள் வாங்க வாங்கன்னு சும்மா பேட்டியை நீங்கள் கொடுக்காதீங்க, சரிங்களா? நாங்கள் எங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதுபடி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். தொடர்ச்சியாக நீங்கள் கள்ளர் மறவரை இழுத்து இழுத்து பேசுகிறீங்க, அது வந்து மிகப்பெரிய தப்பு. என்ன நாங்கள் வந்து மருது பாண்டியை ஏன் போடுறோம், நான் இதுக்கு விளக்கம் சொல்கிறேன். மருது பாண்டியை போடுறோம்னா இது சிவகங்கை அரண்மனையில் வந்து மருது பாண்டி சின்ன வயசுலேருந்து போய் வளர்ந்ததுலேருந்து எல்லாமே சிவகங்கை அரண்மனை, சின்ன மறவர் நாட்டில், சரிங்களா? அதே மாதிரி மருது வண்டி ஃபோட்டோ இல்லாத ஊர் இருக்காது, அனைத்து மறவர் ஊர்லேயும் கள்ளர் ஊர்லேயும். நல்லா கேட்டுக்கோங்க. இதே இது நான் ஒன்று சொல்கிறேன், சில பேர் நீங்கள் சொல்லி சில பேர் உங்கள் ஊரில் அகமுடையார் சமுதாயத்தில் சேர்ந்தவங்க வந்து நீங்கள் வந்து இப்போ மருது வண்டியை மட்டும்தான் போட்டிருப்பீங்க. சிவகங்கையிலையும் தேனி மாவட்டத்தில் 2-3 ஊரில் அப்படித்தான் போட்டிருப்பீங்க. ஆனால் நாங்கள் மருது வண்டி அப்படி நினைக்கல. ஏன்னா எங்கள் நம்ம சின்ன மறவர் நாட்டில் கோட்டையில் வளர்ந்த மருது வண்டியை நாங்கள் என்றைக்குமோ கோட்டை கட்டி பறக்கிற மாதிரி தான் புகழை பரப்புவோம். நீங்கள் எதுவுமே தெரியாமல் கள்ளர் மறவரை நீங்கள் பேசவே வேண்டாம். நாங்கள் கள்ளர் மறவு கூட அரசாணைக்கு போய்க்கிறோம். தேவர் அரசாணை இன்னும் கூடிய விரைவில் நாங்கள் போய்க்குவோம். தேவர் அரசாணைக்கு எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி வழக்க போட்டு நீங்கள், நாங்கள் என்ன நினச்சோம், சரி முக்குலத்தோர் கரெக்டாக போவோம் எல்லாம் அப்படின்னு தான் நினச்சோம். இன்னும் யாருக்குமே விட்டு கொடுக்கல. நீங்கள் என்னமோ அரசியலில் என்னமோ பெரிய லெவலுக்கு இருக்கோம் அப்படி இப்படின்றீங்க. எண்ணிக்கையிலனே நீ அதிகமாக கூட இருந்தே, எண்ணிக்கையில் நீ அதிகமாக கூட இருந்தே, சரியா? ஆனால் கள்ளர் மறவரை நீ பேசாதனே, தப்பு, நான் சொல்லிட்டேன். பொழுதன்னைக்கு உங்கள் விளம்பரத்துக்கு கள்ளர் மறவரில் எத்தனை தலைவர்களாக இருக்காங்க. நாங்கள் தென் மாவட்டத்தில் நீங்கள் எவ்வளோ, நீங்கள் தென் மாவட்டம் ஃபுல்லாக நீங்கள் அகமுடையார நீங்கள் வச்சுக்கோனே, புதுசாக கூட இருந்தேன். நாங்களாம் பிரிவினை எதுவும் பேக்கலை. மருது வண்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மருதுபாண்டி போகிறதும் உங்களுக்கு தப்புன்றீங்களா? அப்படின்னா அதுக்கும் கூட ஒரு கோர்ட்டில் கேஸை கூட போடுங்க. மருதுபாண்டிய கள்ளர் இருக்க ஊர்லேயே மறவர் இருக்க ஊர்லேயே மருதுபாண்டியை போடாதீங்க அப்படின்னு கூட போடனேன். என்னானே நீ தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் எங்கள் கிட்ட கள்ளர் மறவரை பற்றியே பேசிக்கிட்டு இருக்க? ரஜினிகாந்த் அகமுடையாரனே உனக்கு தானே. நாங்கள் வந்து இப்போ நான் வந்து மரப்பயலாக இருந்தால் ஒரு சண்டையே வந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம், ஒற்றுமையாக இன்ன வர நாங்கள் விட்டு கொடுக்கல. அந்த ஒரு இனத்துக்கு ஒன்றுன்னா அங்கேருந்து நாங்கள் போகிறது அப்படித்தான் இன்னமும் நடைமுறையில் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தேவையில்லாமல் நீங்கள் பிரிவினை பார்க்கணும்னா நீங்கள் பிரிவினை பார்த்து போங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களை நாங்கள் வந்து அழைக்கலை. தேனி மாவட்டத்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஓப்பனாக சொல்கிறேன், மருதுபாண்டி போட்டால் மட்டும்தான் அகமுடையார் சமுதாயம் போடுவாங்க. தேனி மாவட்டம் மட்டும் கிடையாது, சிவகங்கை மாவட்டத்துலேயும் சரி, அப்புறம் நிறையா ஊரில் மருது பாண்டியை மட்டும் போடுறீங்க, நீங்கள் தேவரை புறக்கணிக்கிறீங்க. அப்படி இருந்து நாங்கள் என்னைக்காச்சும் மருது பாண்டியை விட்டு கொடுத்துருக்கோமா? ஏன்னா மருது பாண்டி மர ஒரு கோட்டையில் வாழ்ந்தவர், தேவர் பூமியில், அதெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். என்ன தேவையில்லாமல் கள்ளர் மறவரை சித்தரித்து பேசுறதோட நிப்பாட்டிக்கோனே. உனக்கு.